செந்தில் பாலாஜியின் நண்பர்கள் வீட்டில் இடி ரைடு, இதுதான் முதல் செய்தி. அது மட்டுமல்ல, டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலையும் இடி ரைடு. இதே நேரத்தில் ஜெகத் ரட்சகன் அலுவலக கம்பெனி அலுவலகத்திலையும் இடி ரைடு. மூணும் ஒரே டைமில் இன்னைக்கு அமலாக்கத்துறை ரைடு அடிச்சிருக்காங்க. இது எப்படி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அக்கௌண்ட்டில் இருந்து அவருடைய நண்பர் ஒரு கான்ட்ராக்டர், அவர் இதுக்கு பணம் போயிருக்கு. செந்தில் பாலாஜி அக்கௌண்ட்டில் இருந்து மெஸ்ஸு வச்சுருக்காங்க கரூரில், அவங்க ரெண்டு பேர் இதுக்கு பணம் பரிமாற்றம் நடந்திருக்கு. மெஸ்ஸு வச்சுருந்தவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்ன தொடர்பு, பண பரிமாற்றம் எப்படி போகுது, ரெண்டு பேருக்கும் மாறி இருக்கு. அடுத்தது கான்ட்ராக்டருக்கும் இவருக்கும், இவர் வந்து மின்சார அமைச்சர், இவர் வந்து டாஸ்மாக் அமைச்சர், கான்ட்ராக்டருக்கும் அதுக்கும் பணம் மாறி இருக்குது செந்தில் பாலாஜிக்கும். அதனால் இது மூணையும் பிடிச்சாங்க. இது மூணுக்கு ரைடு அடித்தாங்க. ரைடு அடிச்சுட்டு டாஸ்மாக்கு தலைமை அலுவலகம் அங்கேயும் போய் ரைடு அடிக்கிறாங்க. காரணம், அந்த அக்கௌண்ட்டுக்கு வேறு, அந்த க வங்கி கணக்குக்கு வேறு, இங்கேருந்து மாறி இருக்கு. ஏன்னா டாஸ்மாக்கு சம்பந்தமாக க வங்கியிலேருந்து கணக்கு வந்ததுன்னா, பணம் வந்ததுன்னா அது வந்து அரசாங்கத்துக்கு தான் அதை கொடுக்கணும், அரசாங்கத்தின் மூலம்தான் அவங்க வரணும். செந்தில் பாலாஜிங்கிற தனி நபருக்கும் அந்த டாஸ்மாக்லேருந்து பணம் போகக்கூடாது, பணம் அவர் இங்கே கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த கூட்டம் பூரா அப்படியே சர்க்கிள் வந்துருக்கு. அடுத்தது உங்களுக்கு ஜெகத் ரட்சகன், அவர் தான் தொழிற்சா சாராய டாஸ்மாக்குக்கு சப்ளை பண்ணுற தொழிற்சாலை வச்சுருக்காரு. அவருக்கு பணம் போகணும்னா உங்களுக்கு டாஸ்மாக்கிலேருந்து அக்கௌண்ட்டில் தான் போகணும், இவங்களுடைய தனிப்பட்ட கணக்கிலிருந்து பணம் போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து இடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ கண்டுபிடிச்சி இன்றைக்கி ரைடு அடிச்சிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டர் வீட்லேயும் அந்த மெஸ்ஸு வச்சுருக்கிறவங்க இதுலேயும் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர்கள் அவங்க அங்கே ஜெகத் ரட்சகன் ஆஃபீஸ் அப்படியே வளையம் போகுது. இதெல்லாம் ரைடு அடிச்சிருக்காங்க. இந்த ரைடு அடிக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரிய வேடிக்கை, துப்பாக்கி ஏந்திய காவலர்களுடன் வந்திருக்காங்க இடி. ஏன்னா போன தடவை அடிச்சு விட்டாங்க, போன தடவை அடிச்செல்லாம் இது பண்ணிட்டாங்க. அவர் மிரட்டினார் செந்தில் பாலாஜி, அங்கேருந்து ஃபோன் அடித்தார் stalin உக்கு, போலீஸ் வரணும் இது வரணும் அப்படின்னு எல்லாம் மிரட்டினாங்க. அதனால் அடி வாங்கி பெண் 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 அதிகாரியெல்லாம் கையை ஒடிச்சு விட்டாங்க. அதனால் வெறும் போலீஸ் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் வந்திருக்கான். இப்போ கொண்டு வர வேண்டியதானே ஸ்டேட் போலீஸை, அங்கே சென்ட்ரல் போலீஸ்லேருந்து வந்திருக்கான், சி சிஆர்பிஎஃப்லேருந்து. stalin உக்கும் சொல்கிறேன், செந்தில் பாலாஜிக்கும் சொல்கிறேன், தமிழ்நாடு போலீஸை வந்து எதிர்த்து நிற்க சொல்லுங்களேன்.
எந்த எதிர்ப்பும் கொடுக்கவில்லை. ஸோ எல்லாத்துக்கும் இப்போ ரைடு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரைடு மட்டும் முக்கியம் அல்ல. டாஸ்மாக்கில் நடந்து கொண்டிருக்கும் கதையே வேறு. அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக்கில் தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கடைகள் இருக்குன்னு சொல்லி இந்த கூட்டம் கணக்கு காமிக்கிறான். இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கடையிலிருந்தும் சரக்கு விற்கிறதுல வரக்கூடிய பணம் லாபத்தொகை அரசாங்கத்துக்கு வருது. அது வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கோடி. இவங்க கணக்கு காமிக்கிறது dmk இதுதான். ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் படி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கடை தான் கணக்கு காமிக்கிறான். ஆனால் ஏழாயிரம் கடைகள் வரை இருக்குது. ஆக ரெண்டாயிரம் கடையை வந்து வர்ற வருமானத்தை விற்கிற சரக்கை இந்த அரசியல்வாதிகள் பங்கு போட்டுக்கிறான் ரெண்டாயிரம் இதில். அப்போ டாஸ்மாக்கில் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கடையில் வர்ற வருமானம் நாற்பதாயிரம் கோடி. பாதிக்கு பாதி ரெண்டாயிரம் கடைக்கு மேலே அதிகம் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி பணத்தை சரக்கை விற்று அதை திமுக குடும்பமும் செந்தில் பாலாஜியும் பங்கு போட்டுக்கிறாங்க. இதுதான் குற்றச்சாட்டு. இதை வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும். ஆனால் அமலாக்கத்துறை இதை விசாரிக்க முடியாது. எத்தனை கடை கணக்கு காமிச்சது, ஓடுறது எத்தனை கடை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார் பார் எத்தனை கணக்கு கொடுக்குறான்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது சொல்கிற கடை கொடுக்குறான் பார் தமிழ்நாடு பூரா. இந்த பாருங்கிறது அதுக்கு பக்கத்திலே வச்சுருப்பான் டாஸ்மாக் கடையில். அங்கே போய் சாப்பிட்றவங்களுக்கு சரக்கு விலை வந்து அதிகம். அதனுடைய வருமானம் வந்து பார் ஏலம் எடுக்கிறவங்களுக்கும் வரும். அங்கே வந்து இந்த இந்த தீனி, நொறுக்கி தீனி, இந்த அசைவ இதெல்லாம் குடிப்பாங்க, அது தனி வருமானம். இதெல்லாம் பாரை ஏலத்துக்கு விடுவாங்க. செந்தில் பாலாஜி வந்த உடனே யாருக்குமே ஏலத்துக்கு விடாமல் இவருடைய பினாமி பேரில் அத்தனை கடைகளையும் எடுத்து பாரிலிருந்து வரக்கூடிய வருமானத்தையும் இவங்க பங்கு போட்டு stalin உக்கு கொடுக்குறாங்க. இதை யார் விசாரிக்கணும்? இடி விசாரிக்க முடியாது, சிபிஐ வந்து இதை விசாரிக்கணும். இதுக்கப்புறம் நடக்கிற ஊழல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் கடைகளில் நடக்கும் ஊழல். பத்து ரூபா இருபது ரூபா அதிகம் விற்கிறாங்க கடையில், அந்த ஊழல் தனி. அங்கே அதுபோக என்ன நடக்குதுன்னா, டாஸ்மாக் கடையில் பாட்டிலில் ஜெகத் ரட்சகன், கனிமொழி, டிஆர் பாலு இவங்க சப்ளை பண்ணுறதா சொல்கிறாங்க. Jagath Ratchagan, T R Baalu company supply பண்ணுறது உறுதி. கனிமொழியும் லிஸ்ட்டில் சேர்ந்து அவங்க தொழிற்சாலையிலேருந்தும் சப்ளை ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த சப்ளை பண்ணி பாட்டிலில் வர்றதை டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்குறவன் என்ன பண்ணுறான், வெளியாள் வந்து அப்ரோச் பண்ணி என்கிட்ட கள்ளச்சாராயம் இருக்குதுன்னு கேட்குறான். இப்போ கள்ளச்சாராயம் இருக்குதுன்னு கேட்ட உடனே டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவன் கள்ளச்சாராயத்தை வாங்கி அது ஒரு தனி பாட்டிலை உடச்சி பாதி கள்ளச்சாராயம் பாதி சப்ளை பண்ண சாராயம் வச்சு இவன் ஒரு புது பாட்டிலை ரெடி பண்ணான்.
ஆக நான் நல்ல சாராயத்தை கம்பெனிக்காரன், இந்த மூணு கம்பெனிக்காரன் கொடுக்குறத டாஸ்மாக் ஊழியர்கள் கள்ளச்சாராயத்தை பாதி க கலந்து அதை வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பாட்டில்னா அதை ரெண்டாயிரம் பாட்டில் ஆக்கிடும். அப்போ இந்த பணம் இவங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணணும்? மக்களுக்கு வந்து அந்த அவங்க கொடுக்குறாங்க கம்பெனியில் ஆரம்பித்து அதை கொடுக்காம நீ கள்ளச்சாராயத்தை காய்ச்சலிட செத்து போவானடான்னு சொல்லணும். செந்தில் பாலாஜி என்ன பண்ணிட்டார், நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்க, ஒரு கடைக்கு எனக்கு அறுபதாயிரம் கொடுத்துரு. ஸோ அப்போ டாஸ்மாக்காரனுக்கு இன்னும் தைரியம் வந்துடுச்சு, டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவனுக்கு அடி அப்படின்னு சொல்லி கள்ளச்சாராயத்தை ஃபுல்லாக அவுத்து விட்டுட்டான். இது போக இதுவும் பத்தாதுன்னு ஒரு பாட்டிலுக்கு பத்து இருபது கூடுதலாக. அப்போ செந்தில் பாலாஜிட்ட என்ன சொல்கிறோம், உங்களுக்கு அறுபதாயிரம் கொடுக்குறோம், நீங்கள் அதை கண்டுக்காதீங்கன்னு பத்தாயிரம் பத்து ரூபா இருபது ரூபாயை அதிக விலைக்கு விற்கிறான். ஆக கள்ள சாராயம் நல்ல சாராயத்துடன் சேர்ந்து டாஸ்மாக் கு குடிமகன்களுக்கு சப்ளை ஆகுது. இந்த ஊழலை தான் கண்டுபிடிக்கணும். நீ வெறும் பணத்தை அவங்க பகிர்ந்துக்கிறாங்கிறல, இதில் வந்து குடிமகன்களின் உயிரை குடிக்கும் வேலையை ரொம்ப அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கான். இது நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, ஜெயலலிதா பீரியடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தோடனே அப்படியே கணக்கு போட்டாங்க, இதை எப்படிடான்னு. கருணாநிதி ஓப்பன் பண்ணது தானே, கருணாநிதி ஓப்பன் பண்ண சாராயம் தானே. கணக்கு போட்டு எடுத்தாங்க, எவன் எவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தாங்க. அந்த அம்மா மேலே நிறைய ஊழல் குற்றச்சாட்டுலாம் சொல்லுவாங்க, அது வேறு. அது இந்த சசிகலா குரூப்பு பண்ணுச்சு, இந்த அம்மா அவங்கள சேர்த்தது தான் தப்பு, அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து தண்டனை எல்லாம் கிடைச்சது. ஆனால் அந்த அம்மா அந்த டாஸ்மாக்கில் எப்படி பண்ணாங்கங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, திமுக கார மக்களை தெரிஞ்சுக்க. என்னென்னா, இந்த கணக்கெல்லாம் எடுத்தாங்க. அப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் விற்கலை, தனியார் வந்து விற்றான். ஏலம் எடுப்பான். ஒரு கடை எவ்வளவுன்னு ஏலம் எடுப்பான், ஒரு பத்து லட்சம்னு ஏலம் எடுப்பான், இருபது லட்சம்னு ஏலம் எடுப்பான். அரசாங்கம் உனக்கு விற்றுரும். விற்றுட்டு நீயே க ச டாஸ்மாக்கிலேருந்து உனக்கு சரக்கு சப்ளை பண்ணுவோம், விற்றுடு அப்படின்னு கொடுத்துட்டு டாஸ்மாக்கிலேருந்து சரக்கு சப்ளை பண்ணுவாங்க. இவன் இதே மாதிரி வெளி மார்க்கெட்லேருந்து சாராயத்தை வாங்கி பாட்டிலை ரெடி பண்ணி வைப்பான். அப்போ ஜெயலலிதா கணக்கு போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில், எவ்வளவு இவங்களுக்கு லாபம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் அவங்க என்ன சொன்னாங்க, அரசாங்கத்துக்கு முப்பதாயிரம் கோடி வருது, இவங்க நாற்பதாயிரம் கோடி அடிக்கிறாங்க ப்ரைவேட் ஆள். ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரன் ஆகிறான் அந்த ஏலம் எடுத்தவன், அவ்வளவும் டூப்ளிகேட் சரக்கு வெளி சரக்குன்னு உடனே தான் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, எதுக்கு முப்பதாயிரம் கோடி இந்த சமூக விரோதிகளுக்கு போகணும், பூரா சாராயம் காய்ச்சறவன் பூரா அடியாள், படிக்காதவன், இவ்வளோ பெரிய செயினை போட்டுட்டு கையில் வளையல் இதெல்லாம் போட்டு சட்டையை திறந்து விட்டுட்டு வரான் ஃபுல் இதோட. அவன் பூரா கையை கோடீஸ்வரனாக ஆகிட்டான். அப்போ தான் இந்த அம்மா என்ன பண்ணாங்க, இவனுக்கு போகக்கூடாது திமுக ரவுடிகளுக்கு, இவன் கோடீஸ்வரன் ஆனால் கூட பரவாயில்ல, ரவுடித்தனம் பண்ணுவான், கொலை கொள்ளையெல்லாம் பண்ணுவான், அதனால் இது வந்து அரசாங்கத்துக்காச்சும் வரட்டும்னு தான் டாஸ்மாக ஏல முறையை நிறுத்திட்டு அரசாங்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்க இருக்கிற வரை என்னாச்சு, இந்த இவ்வளவு கொள்ளை, இந்த செந்தில் பாலாஜி அடிக்கிற கொள்ளையெல்லாம் இல்லை. குடிமகன்களுக்கு நல்லா தெரியும், ஜெயலலிதா இருக்கும்போது பத்து ரூபா இருபது ரூபா கூட வச்சு விற்கலை, உங்களுக்கே நல்லா தெரியும். ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது கள்ளச்சாராயத்தை நல்ல சாராயத்துடன் பாட்டிலில் கலந்து விற்கலை. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு கடைக்கு அறுபதாயிரம்னு வாங்கினது இல்லை. செந்தில் பாலாஜி இந்த ரூட்டெல்லாம் கண்டுபிடிச்சி stalin உக்கு இதிலிருந்து பெரிய பங்கு கொடுத்த உடனே stalin செந்தில் பாலாஜியை கையில் வச்சுக்கிட்டு நாடு எப்படி போனான்னு, குட்டிச்சவராகட்டும், அது குடிக்கிறவன் எப்படி போனான்னு, நமக்கு தேவை நம்ம குடும்பம் உலகமாக பணக்காரனாக ஆகணும், நம்ம மருமகனை வச்சு ராக்கெட் டெக்னாலஜி விடணும், வெளிநாடுகளில் போய் கம்பெனி ஆரம்பிக்கணும், எவன் எக்கேடு கெட்டா போனான். ஏன்னா சாகிறவன் தமிழன், அவருக்கு தமிழர்கள் மேலே பாராட்டு இது பாசம் இருக்காதுல்ல திராவிடர்களில், அதனால் இறங்கி பண்ணிக்கிட்டு இப்போ இந்த கூத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்குறது உங்களுக்கு வெறும் இடி வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இடி இன்னும் செந்தில் பாலாஜி மேலே மறுபடியும் ரெய்டு அடிக்கிறாங்க, ஆனால் அசோக்கை பிடிக்க மாட்டேங்கிறாங்க. அவர் தம்பி அவர் தம்பி முந்நூறு கோடிக்கு வீடு கட்டியிருக்கான். என்ன நடவடிக்கை? இப்போ இப்போ செந்தில் பாலாஜியை கைது பண்ணி ஒன்றரை வருஷம் ஆச்சு, இதுவரை இடி என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? சிபிஐ உள்ளே வாங்க, சிபிஐ உள்ளே வந்து இந்த தில்லுமுல்லை பூரா கண்டுபிடிங்க. அரசாங்கத்தில் டாஸ்மாக்கை வச்சு இந்த கூட்டம் எவ்வளவு கொள்ளையடிக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.